Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கண்ணுக்கு கீழே கரு கருன்னு அசிங்கமாக கருவளையம் இருக்குதா? அதை போக்குறதுக்கான வீட்டு வைத்தியம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கரும்புள்ளியை நீக்கிறது அவ்வளவு எளிமையான செயல் இல்லை. கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருமையை போக்க என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாமல் இருக்கலாம். கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையங்களை எளிதில் நீக்கும் சில வீட்டு வைத்திய முறைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஹோம் ரெமெடி என்னன்னா உருளைக்கிழங்கு ஜூஸ் தான். இந்த உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கேரட் சீவுவோம்ல, அந்த சீவியில் உருளைக்கிழங்கை நல்லா சீவி எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் இந்த சீவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை போட்டு ப்ரெஸ் பண்ணி புழிஞ்சிங்கன்னா உருளைக்கிழங்கோட சாறு இருக்கும், அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கை குட்டி குட்டி துண்டுகளாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதிலிருந்து கூட நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு சாறை கண்ணுக்கு அடியில் நீங்கள் தடவிட்டே வரணும். உருளைக்கிழங்கு சாறு கண்ணுக்கு அடியில் இருக்குல்ல, இந்த கருவளையத்தை போக்குறதுக்கு ஒரு அருமருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உருளைக்கிழங்கு சாறு இயற்கையான ப்ளீச் போல செயல்படுது. செகண்ட் பார்க்கக்கூடிய ஹோம் ரெமெடி என்னன்னா பச்சை பால் தான். ஒரு காட்டன் பால், அதாவது ஒரு துண்டு பஞ்சு எடுத்து காய்ச்சாத பச்சை பால், பசும்பாலாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அந்த காட்டன் பாலை அந்த பாலில் நல்லா நனைச்சி கண்ணுக்கு அடியில் தடவிட்டே வரும்போது கருவளையெல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு கண்மை போடுறதுனால கூட கருவளையங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த கண்மை சிலது ஒட்டி இருந்துச்சுன்னா கூட அதையும் இந்த பச்சை பால் வந்து சரி பண்ணிரும். தேர்ட் பார்க்கக்கூடிய ஹோம் ரெமெடி என்னன்னா தண்ணி தான். நிறைய தண்ணி குடிக்கிறது நல்லது. தண்ணி நீங்கள் நிறைய குடிச்சிட்டே வரும்போது அது உங்களோட உடலை ஹைட்ரேட்டாக வச்சுக்கும். தோல் ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். நீங்கள் போதுமான அளவு தண்ணி குடிக்கலைனா தான் உங்கள் கண்ணுக்கு கீழே கருமையான கருவளையம் வரும். நீங்கள் போதுமான அளவு தினைக்கும் தண்ணி குடிச்சிட்டிங்கனாலே கருவளையம் வர்றதை ஸ்டாப் பண்ணிடலாம். ஃபோர்த்து பார்க்கக்கூடிய முக்கியமான ஹோம் ரெமெடி என்னன்னா ஊட்டச்சத்து தான். ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக கூட சிலருக்கு கண்ணில் கருவளையம் வரும். கண்ணோட கருவளையத்தை நீக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சரியான ஊட்டச்சத்து இருக்க உணவை நீங்கள் சாப்பிடணும். உடலுக்கு சரியான அளவு ஊட்டச்சத்து கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ஞ்சு பார்க்கணும். உடலுக்கு சரியான அளவு ஊட்டச்சத்து கிடைச்சிட்டாலே கண்ணில் கருவளையம் ஏற்படுற பிரச்சனையிலிருந்து விடுபடலாம்.
ஃபிஃப்த்து பார்க்கக்கூடியது என்னன்னா தூக்கம் தான். நீங்கள் சரியாக தூங்கலை அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு அடியில் கருமையான கருவளையம் வந்துடும். தினமும் 8 முதல் 9 மணி நேரம் தூங்குனாலே கண்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கரும்புள்ளியை எளிதில் நீக்க முடியும். உங்களுக்கு போதுமான அளவு தூக்கம் வரவில்லை அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு கீழே கருவளையம் ஏற்படும். ஸோ டெய்லி நீங்கள் 8 to 9 hours தூங்கிட்டே வரும்போது ஒரு மாதத்துலேயே கண்ணில் இருக்க கருவளையம் சரியாயிரும். இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களையும் ஒரு சில பழக்க வழக்கங்களையும் மேற்கொண்டு எப்படி கண்ணில் இருக்க கருவளையத்தை போக்குறது அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.